ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. பார்த்துருக்கிற வியூவர்ஸ் உங்களுக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி வந்து வீட்டில் நைட்டு டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூரி தான் ரெடி பண்ண போகிறேன். தம்பிங்க வந்து பூரி சப்பாத்திலாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி தோசையோட இது வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கிறதால நான் வந்து இது ரெடி பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரேஷனில் வாங்கின கோதுமை தான். நானே வந்து ப்ரிப்பேர் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்குவேன். எப்பவுமே பூரி வந்து பார்த்திங்கன்னா புசு புசுன்னு நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் வந்து அமந்தாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து நம்மளுடைய கோதுமை மாவோட கொஞ்சம் வந்து மைதா மாவும் நம்ம எடுத்துருக்க ரேஷியோவை பொறுத்து கொஞ்சம் போல் மைதா மாவும் கொஞ்சம் வந்து ரவையும் ஆட் பண்ணிக்கிட்டிங்க அப்படின்னா பூரி வந்து புசு புசுன்னு ரொம்ப நேரம் வந்து அப்படியே இருக்கும், அமர்ந்து போகாது. நான் வந்து தேவையான அளவுக்கு சால்ட்லாம் போட்டு சுடுதண்ணி வந்து சூடு பண்ணி ஆற வச்சு வச்சுருக்கேன். இதை வச்சு நல்லா வந்து பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இதை வந்து ரெடியாக போட்டு மைதா மாவும் ரவையும் கலந்தாலே போதும், பூரி வந்து ஹோட்டல் ஸ்டைலில் அப்படியே இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நல்லா வந்து பிணைஞ்சு எடுத்து அதை வந்து நல்லா ஒரு ஏர் போகாமல் வந்து போட்டு நல்லா கீழேயே வச்சு நல்லா கமுத்திடலாம். ஃபைனலாக வந்து எண்ணெயெல்லாம் நல்லா மேலே அப்ளை பண்ணி வந்து கொஞ்சம் நேரம் வந்து ரவை போட்டிருக்கிறதால நல்லா ஊறணும். அப்போ தான் வந்து அந்த கிறிஸ்பினஸ் வந்து ரொம்ப நேரம் இருக்கும். அப்போ இல்லைனா வந்து சீக்கிரம் அமர்ந்தி போயிடும். அதனால் வந்து நல்லா வந்து எண்ணெயெல்லாம் நல்லா வந்து தடவி விட்டு அப்புறம் வந்து இந்த போட்டு நல்லா கவர் பண்ணிடுங்க. ஏர் போகக்கூடாது, இல்லைன்னா காஞ்சி போயிடும். பூரி கிழங்குக்கு வந்து கொஞ்சம் வந்து உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூரி கிழங்குக்கு வந்து எப்போவுமே வந்து பெரிய வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து பெரிய வெங்காயம் வந்து எடுத்துருக்கிறேன். தாளிப்புக்கு வந்து பெருஞ்சீரகம் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பூண்டு, அப்புறம் வந்து இஞ்சி எடுத்துருக்கிறேன். தம்பிங்களுக்காக வந்து நான் எப்பயுமே எல்லா இதுலேயுமே அந்த இஞ்சி வந்து ஆட் பண்ணிக்குவேன். கொஞ்சம் போல் இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா குழந்தைங்க வந்து பெருசு பெருசாக போட்டால் தூக்கி வீசிடுவாங்க. இந்த மாதிரி எடுத்து அவங்களுக்கு வந்து கைக்கு பிடிபடாதுங்கிறதால கொஞ்சம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை, ஃபைனலாக தூவுறதுக்கு கொத்தமல்லி தழை, அப்புறம் வந்து பச்சை மிளகா வந்து ஒரு 4 எடுத்துருக்கேன். தம்பிங்க சாப்பிடணுங்கிறதுக்காக காரம் கம்மியாகவே எடுத்துருக்கிறேன். அப்புறம் பெரிய வெங்காயம், அப்புறம் வந்து 2 தக்காளி பழத்துக்கு கம்மியாகவே. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா புளிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா குருமாவோட டேஸ்ட் வந்து சேஞ்ச் ஆயிரும். அதனால் வந்து தக்காளி பழத்தோட அளவு வந்து கம்மியாகவே எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் மஞ்சத்தூள். இவ்வளோ தான் வந்து நம்ம பூரி கிழங்குக்கு வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த கிழங்கு வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒன்றும் பாதியமாக மசித்தோம் அப்படின்னா கிழங்கு வந்து கையில் தட்டுப்பட்டுச்சுன்னா குழந்தைங்க வந்து தூக்கி ஓரமாக வச்சுருவாங்க. இதை வந்து நல்லா மசிச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துனா ரொம்ப நல்லது. அதனால் வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். வந்து இனி தாளிப்புக்கு வந்து நான் வடச்சட்டி வச்சு ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி சோம்பு தாளிக்கிறேன். சோம்பு தாளிச்சதுக்கப்புறம் பூண்டு இஞ்சியும் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சியும் பூண்டு வந்து கொஞ்சம் நல்லா வணங்கிடுறோம். அதுக்கப்புறம் போட்ட வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா வணங்கிருச்சுன்னா பிள்ளைங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வந்து டக்குன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியாது, நல்லா சாப்பிட்ருவாங்க. இல்லை அப்படின்னா ஒரு ஓரமாக வச்சுருவாங்க. வெங்காயம் வந்து அந்த அளவுக்கு வந்து வணங்கணும் இல்லை. பூண்டு இஞ்சி இந்த பச்சை மிளகாய் லைட்டாக வணங்கினதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து அந்த அளவுக்கு வணங்கணும்னு தேவையில்லை. கண்ணாடி பதத்துக்கு இருந்தால் தான் குருமா வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் வந்து கண்ணாடி பதத்துக்கு வணக்கிக்கலாம். வெங்காயம் வணங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் வந்து அந்த அளவுக்கு வணங்கணும்னு அவசியம் இல்லை. தக்காளியோட வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நான் எப்பயுமே வந்து எண்ணெய் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை போட மாட்டேன். அதேமாதிரி வெங்காயத்து கூடயும் மோஸ்ட்டாக வந்து நான் வெங்காயத்தை கூட ஆட் பண்ண மாட்டேன். ஏதாவது ஒரு தாளிப்புக்கு தான் வெங்காயத்தை கூட ஆட் பண்ணுவேன். தக்காளி கூட தான் கருவேப்பிலை ஆட் பண்ணுவேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் தக்காளியோடு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வணங்கி வந்துருச்சு. நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு உருளைக்கிழங்கு வந்து மசிச்சு தண்ணி கிரேவி அது எந்த அளவுக்கு வேணுமோ தண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து தாளித்து போட்டேன். அவ்வளோதான். வந்து மஞ்சத்தூள் அப்புறம் வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. எனக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுட்டேன். இவ்வளோ தான் வந்து கிரேவி. இதை வந்து அந்த ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து டேஸ்ட் வைஸ் வந்து சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட வந்து பட்டாணி நான் எப்போவுமே ஆட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து பட்டாணி வந்து திடீர்னு நான் இது செஞ்சதால் பட்டாணி வந்து ரெடி பண்ணல. அவ்வளோதான். மஞ்சத்தூள் தூவி வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இனி வந்து பூரிக்கு வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவு பார்த்துக்கலாம். மாவு வந்து இந்த மாதிரி வந்து இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் வந்து டைட்டாகவே இருக்கலாம். டைட்டாக இருந்துக்கிட்டால் தான் பூரி வந்து ரொம்ப நேரம் உப்பி இருக்கும். இல்லைன்னா வந்து பூரி வந்து உப்பாது. முதல்ல வந்து நான் வந்து பூரிக்கு வந்து நான் கொஞ்சம் ஒரு 4-5 பூரிக்கு வந்து மாவு வந்து உருட்டி எடுத்து தட்டி தனியாக வச்சுக்கிறேன் உருட்டி. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். எனக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே ஒன்றோட ஒன்று தான் போட்டிருக்கேன். ஒட்டவே ஒட்டாது. இது எடுக்கும்போது ரொம்பவே ஈஸியாக எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இனி பூரி ஒவ்வொன்றா போட்டு பூரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூரி போட்டோம்னா டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுடலாம். பிள்ளைகளுக்கு வந்து பசிக்கிற நேரத்துக்கு டக்குன்னு கொடுத்துடலாம். பூரி நல்லா வந்துருச்சு பாருங்கள், நல்லா உப்பி வந்துருச்சு. எனக்கு எப்போவுமே வந்து பூரி வந்து உப்பி நல்லா அழகாக இருக்கும், வரதுக்கு கிறிஸ்பியாகவும் இருக்கும், ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும் நம்ம பூரி எப்போவுமே. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோட மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.